விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு உரிய ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். ராகு கேது பெயர்ச்சி பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா 18 மாதங்களுக்கு ஒரு முறை நடக்குங்க. ஸோ இந்த 18 மாதங்கள் அப்படிங்கிறது ஆவரேஜா, அதாவது 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும். ஸோ விருச்சிக ராசியை பொறுத்தளவு கடந்த வருடம் இருந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், அதாவது 2023 அக்டோபர் நடந்த ராகு கேது பெயர்ச்சி, மிக முக்கியமா நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் அதாவது இந்த பிரச்சனையை சந்திச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் முதற்கொண்டு ஆண்கள் முதற்கொண்டு திருமணமான ஆண்கள் பெண்கள் முதற்கொண்டு இந்த பிரச்சனையை வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. ஒண்ணு, பொருளாதார லெவல்ல மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்காங்க. ராங் இன்வெஸ்ட்மெண்ட், சரிங்களா? தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா என்ன வந்து சனி பெயர்ச்சி அப்புறம் குரு பெயர்ச்சி இந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்வை இருக்குது, சனி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நல்ல இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. ஸோ அதனால வந்து இது ரெண்டுமே உங்களுக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே நம்பி கடந்த காலகட்டத்துல அல்லது இதை பத்திய நாலேஜே கூட இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சியினுடைய நெகட்டிவை பத்தி தெரியாம இந்த காலகட்டத்துல ராங் இன்வெஸ்ட்மெண்ட், அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட், அதிகப்படியான வந்து பாத்தீங்கன்னா ஆசைகளுடைய ஒரு விளைவு காரணமாக தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் முக்கியமா திருமண வாழ்க்கையாகட்டும் காதல் வாழ்க்கையாகட்டும் எல்லா விதத்திலையும் பாதிப்பை வந்து சந்திச்சு வந்த காலகட்டம் அப்படிங்கிறது சரியாகி அடுத்த கட்ட வாழ்க்கை, அடுத்த கட்ட வந்து பாத்தீங்கன்னா விடியல் உங்களை வந்து பாத்தீங்கன்னா அன்புடன் பணிவன்புடன் வரவேற்கக்கூடிய ஒரு காலகட்டமா ராகுகேது பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கின்றது. சோ இந்த ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் பொறுத்தளவு இந்த பெயர்ச்சின்னு இல்லை, எந்த பெயர்ச்சியாவில இருக்கட்டுமே, ராசிக்கு மட்டுமே சொல்லப்படக்கூடிய பலன்களை வச்சு முழுசா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு பண்ணக்கூடாது. என்ன சார் இவ்வளவு நேரம் வந்து ரொம்ப நல்ல பலன்கள் சொல்ற மாதிரி ஆரம்பிச்சு இப்ப எப்படி சார் இப்ப சொல்றீங்கன்னா, இந்த ராசி பலன்கள் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் உங்க ஜாதகத்தோடு மேட்ச் ஆனிச்சுன்னு வைங்க, நன்மையோ தீமையோ அது அப்படியே டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு கிடைக்கும். இன்கேஸ் ஜாதகத்தோட மேட்ச் ஆகலன்னு வைங்க, ராசி பலன்கள்ல என்ன தீமைகள் சொல்லப்பட்டாலும் அது உங்களை அண்டாது, உங்களை கிட்ட கூட வராது, நீங்க ஜாலியா இருப்பீங்க. இதுவே ராசி பலன்கள் சொல்லப்பட்ட நல்ல பலன்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாதகப்படி மேட்ச் ஆகலன்னு வைங்க, அதுவும் அதே தான், பக்கத்துல கூட வராது. அதாவது எப்படி சொல்றது, காணல் நீர் மாதிரி எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போக வேண்டியதுதான். சோ வந்து இந்த பதிவுல கடைசியில வந்து உங்களுடைய சுயஜாதகப்படி எக்ஸாம்பிள் சில உதாரண ஜாதகங்கள் சொல்லி யாருக்கு நன்மைகள் மட்டும் அதிகமா கிடைக்கப்பெறும், யாருக்கு தீமைகள் மட்டும் அதிகமா கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சோ இப்ப ஃபர்ஸ்ட் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொறுத்தளவு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமானது, கடந்த 1.5 வருட காலகட்டத்தில் நீங்கள் சந்தித்து வந்த சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த 2023 அக்டோபர் ஆரம்பிச்சவே பிரச்சனை கொடுத்துருக்கும். சிலருக்கு வந்து 2023 வந்து முடிஞ்சு 2024 ஜூன் மாதத்துக்கு பிறகு பிரச்சனை கொடுத்துருக்கும். சிலருக்கு 2024 முடிஞ்சு 2025 ஆரம்பிச்ச உடனே, அதாவது 2024 முடிகிற டயத்துல அல்லது 2025 ஆரம்பிச்ச உடனே பிரச்சனை கொடுத்துருக்கும். என்னென்ன விதத்துலனா பொருளாதாரம் மற்றும் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில வந்து மிக கடுமையான கசப்பை வந்து கொடுத்துருக்கும். வாழ்நாள் அவமானத்தையும் கொடுத்துருக்கும். என் லைஃப்ல இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் கொடுத்துருக்கும். பட் இது வந்து ஜாதகப்படி இந்த காலகட்டம் நடக்கக்கூடியது முன்ன பின்ன மாறும். அதே மாதிரி நடக்காமலேயும் இருந்திருக்கலாம். அதுக்கும் உங்களுடைய சுயஜாதகம் தான் காரணம். ஏன்னா சுயஜாதகம் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கெடுதலை உங்ககிட்ட இருந்து வந்து பாத்தீங்கன்னா தள்ளி வைக்கக்கூடிய அமைப்பும் சுயஜாதகத்துக்கு உண்டு. அந்த கெடுதலை ஸ்ட்ராங்கா உங்ககிட்ட கொடுக்குற அமைப்பும் சுயஜாதகத்துக்கு உண்டு. ராசி பலன்கள் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பொறுத்தளவு இது எப்பவுமே பொருந்தும். சோ இந்த வருடம் ராகுகேது பெயர்ச்சி மூலியமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பொருளாதாரத்தை பார்த்துடலாம். ஏன்னா பொருளாதாரம் கடந்த சில ஆண்டுகளாக மிக முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார லெவல்ல எவ்வளவு பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருந்தாலும், எவ்வளவு பெரிய அவமானத்தை சந்தித்திருந்தாலும், இனி வரக்கூடிய காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். ஏன்னா வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல வந்து ராகு வராரு, 10ஆம் இடத்துல கேது வராரு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா மேலோட்டமா பார்த்தோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கெடுதல் தரக்கூடிய அமைப்பு கிடையாது பொருளாதார ரீதியாக. ஆனா அதே சமயம் உங்களுடைய நன்மையை அது தடுக்காது, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை அது தடுக்காது. ஏன்னா வந்து குரு பகவான் அடுத்த இது மாசம் பெயர்ச்சி ஆகுறாரு, அவர் 2ஆம் இடத்தை பாக்குறாரு. சோ 2ஆம் இடத்தை பார்க்க போறதுனால உங்களுடைய பொருளாதாரம் கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆக போகுது, மாற்றுக்கிறது இல்லை. சோ அது சம்பள உயர்வா இருக்கலாம். இன்னும் சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா போன வருஷமே சம்பள உயர்வு கிடைச்சிருக்கும். அண்ட் அந்த சம்பள உயர்வு மட்டும் இல்லாம ஒரு பதவி உயர்வு சிலருக்கு கொடுத்திருக்கும். அந்த அமைப்பு இந்த வருடமும் உங்களுக்கு வந்து மறுபடியும் ஆக்டிவேட் ஆக போகுது. சார் போன வருஷம் அப்படி ஒரு வாய்ப்பு வந்துச்சு, மிஸ் ஆயிடுச்சு சார் அப்படின்னா கவலைப்படாதீங்க, இந்த வாட்டி உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்சிமம் 90% மேல உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். ஸோ 100% ஏன் வந்து சொல்ல மாட்டேங்கிறீங்க சார்னா அது சுயஜாதகத்தை பொறுத்து தான். சுயஜாதகத்தை பொறுத்து தான் ஃபைனல் அவுட்புட் அப்படிங்கிறது கொடுக்கணும். ஸோ பொருளாதாரத்தை பொறுத்தளவு பயப்பட தேவையில்லை. உங்களுடைய கடன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அச்சுறுத்தக்கூடிய கடன் கூட வந்து பாத்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய கண்ட்ரோலுக்குரிய ஒரு இது கடனா மாறிடும். லைக் இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாசம் ஒரு 10,000 வருமானம், சார் 10,000 ரொம்ப கம்மி, ஒரு 50,000 வருமானம் வருது. ஆனா இஎம்ஐ 60,000 இருக்குன்னு வைங்க, கஷ்டம். இது 50,000 வருமானம் வருது, ஆனா இஎம்ஐ உங்களுக்கு 20,000 தான் இருக்குதுன்னு வைங்க, உங்களுக்கு அது ஈஸி. ஸோ உங்களுடைய கட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு கடனாக இனி வரக்கூடிய ஒரு காலகட்டம் மாறும். ஸோ அப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு வருமானம் இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா 60,000 இஎம்ஐ கட்ட வேண்டிய இடத்துல 50,000 வருமானம் வருது. 1,00,000 ரூபாய் வருமானம் வந்தா உங்களுக்கு அது இஎம்ஐ வந்து பாத்தீங்கன்னா கட்டுறதுக்கு உங்களுக்கு சிரமம் இருக்காது இல்லையா? சோ அது மாதிரி உங்களுடைய பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டத்துல இருக்குது. சோ வேலை, தொழில் இது ரெண்டுலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நேரத்தை விரயம் பார்க்காம உழைச்சிங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா முன்னேற்றம் அப்படிங்கிறது அல்வா துண்டு மாதிரி கிடைச்சிடும். ஆனா என்னன்னா ஆரம்பத்துல ரொம்ப டயர்டா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். பல விஷயங்களை ஏன்னா கடந்த சில வருடங்களாக வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள பாதிப்பு இருந்து மீண்டு வரக்கூடிய காலமா இருக்கிறதுனால நிறைய புதிய முயற்சிகள் ரொம்ப டயர்டாகி ஆனா எந்திரிச்சு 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 வந்து பாத்தீங்கன்னா இது மறுபடியும் மறுபடியும் பண்ற மாதிரி இருக்கும். லைஃப் வந்து பாத்தீங்கன்னா டயர்டாகி கீழே விழுந்துருவீங்க. கீழே விழுந்துருவீங்க மீன்ஸ் மனசளவுல ஐயோ முடியல அப்படின்னு சொல்லி. ஆனா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தை பாக்குற மாதிரி இருக்கிறதுனால உத்வேகத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார் யாரோ ஒருத்தர் மூலியமாக, சரிங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா யாரா வேணா இருக்கலாம், அல்லது வந்து ஒரு புக்கா இருக்கலாம், அல்லது ஒரு நபரா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க படிக்கிற புக்கு, நீங்க பழகுற நபர்கள், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டு, ஏதோ ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உத்வேகம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த உத்வேகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து செயல்பட வைத்துக் கொண்டே இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தையும் பாக்குறாரு. சோ 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா நல்ல வந்து இன்னைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தூங்க முடியாம மனசுல ரொம்ப கஷ்டப்பட்ட காலம் அப்படிங்கிறது மாறி நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது கொடுக்கும். அந்த நிம்மதியான தூக்கத்தினால வந்து பாத்தீங்கன்னா உடல் நலத்தை வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த காலகட்டத்துல நைட் டைம் ரொம்ப முழிக்காதீங்க. அதாவது உறங்க வேண்டிய நேரத்துல, ஏன்னா நைட் டைம் ஒர்க் பண்றவங்க என்ன சார் பண்றதுன்னா உறங்க வேண்டிய நேரத்துல கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா உறங்க சென்று விடுங்கள். அது உங்களுக்கு இந்த டயத்துல நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சரிங்களா? குடும்பத்தை பொறுத்தளவு, காதல் திருமணம் பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை துணை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த டைம் இருக்குது. ஏன்னா போன வாட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவறான காதல், ஒரு தவறான வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார இன்வெஸ்ட்மெண்ட், இதுல எல்லாம் சிக்க வச்ச இதே ராகுகேது பெயர்ச்சி இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குது. ரொம்ப முக்கியமா குரு பகவானும் அதுக்கு சப்போர்ட் பண்றாரு, சனி பகவானும் அதுக்கு சப்போர்ட் பண்றாரு. பட் இதுல ஒரே ஒரு விஷயம்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வந்து லைக் பரமபத வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளையாட்டு விளையாடும் போது பெரிய பாம்பு கொத்திருச்சுன்னு வைங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டி நகரும் பொழுதும் ஏதாவது பாம்பு கொத்திருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். சரிங்களா? அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கெடுதல் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் காரணமாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல இது நல்ல வாய்ப்பு தானா, மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா நம்பலாமா, பொருளாதார வாழ்க்கையை பொறுத்தளவும் சரி, காதல் வாழ்க்கையை பொறுத்தளவும் சரி, திருமண வாழ்க்கையை பொறுத்தளவும் சரி. ஏன்னா திருமணம் சார்ந்தும் இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தவறான ஒரு நபரை திருமணம் செய்து கொண்டு விவாகரத்து பெற்றவர்களாக இருந்தாலுமே சரி, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு புதிய வாழ்க்கையை நோக்கி உங்களுடைய லைஃப்ல உங்களுக்கு தேவையான நல்ல விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஆனா சனி பகவானுடைய ஒரு பார்வையும் இதுல இருக்கிறதுனால அதுல மனம் மிக அதிகப்படியான குழப்பத்துல இருக்கும், மிக மிக அதிகப்படியான குழப்பத்துல இருக்கும். அந்த குழப்பத்துக்கு எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கணும்னா என்னங்க பண்ணணும்? உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை கெட்டியா புடிச்சுக்கோங்க. எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த தெய்வம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, அந்த தெய்வத்தை கெட்டியா புடிச்சுக்கோங்க. உங்களுடைய வீட்டில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள், அதாவது பித்ருக்கள், சரிங்களா, அவங்கள கெட்டியா புடிச்சுக்கோங்க. யாரையாவது குருவா நினைக்கிறீங்களா, அவங்கள கெட்டியா புடிச்சுக்கோங்க. சரிங்களா? ஏதேனும் ஒரு வழியில உங்களுக்கு உண்டான நல்ல வாய்ப்புகளை நல்ல விதமா அவங்க கையில கொண்டு வந்து கொடுத்துரும். சோ அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம், காதல், பொருளாதாரம், புதிய வீடு, சொத்துக்கள் வாங்குறது, நில விற்பனை, இடம் விற்பனை, அதாவது வீடு விற்பனை அப்படின்னு எல்லா விதத்திலுமே, குழந்தை பிறப்பு அப்படின்னு எல்லா விதத்திலுமே பாசிட்டிவான அமைப்புகள் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு இருக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த வருடம் திருமணம் அதிகமாக நடக்கக்கூடிய ராசிகள்ல வந்து பாத்தீங்கன்னா 3 ராசிகள் இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ராசி சொல்லிட்டேன், அவங்களுக்கு பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா கடக ராசி அப்படின்னு. அடுத்த ராசியாக இருப்பது விருச்சிக ராசி, இதுக்கு அடுத்து இருக்கிறது மீன ராசி. சோ கடகம், விருச்சிகம், மீனம் இந்த ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல, இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்துல அதிகப்படியான திருமணம் நடக்கக்கூடிய ராசிகள்ல இந்த ராசிகள் முதன்மையான ராசிகளா இருக்குது. சோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடி வருது அப்படின்னா அந்த திருமண வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பயம் கலந்த நிலையில நீங்க அந்த திருமண வாழ்க்கையை ஏத்துக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை ரெண்டாம் இடத்தை பார்க்குது. குரு பகவானுடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு வரும் பொழுது சுப நிகழ்வையும், சனி பகவானுடைய பார்வையும் அந்த ரெண்டாம் இடத்துக்கு இருக்கும் பொழுது அந்த சுப நிகழ்வு சார்ந்து ஒரு பயத்தையும் குழப்பத்தையும் கொடுக்கும். பட் பயப்படவே தேவையில்லை. 10ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருப்பதனால 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கர்மஸ்தானம். அந்த இடத்துல கேது பகவான் வந்து அமர்றாரு. சோ கேது பகவானுக்குரிய ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து பாத்தீங்கன்னா ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், விநாயகர், ஆஞ்சநேயர், சித்தர்களுடைய ஜீவ சமாதி, பெரிய குருமார்கள். சோ இது மாதிரியான ஏதேனும் ஒரு வழிபாட்டை நீங்க கெட்டியா புடிச்சுக்கோங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வமா இது இருக்குதுன்னா ரொம்ப சந்தோஷம், இன்னும் கெட்டியா புடிச்சுக்கோங்க. இந்த காலகட்டம் மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். சரி, இப்ப இதுல சொல்லப்பட்ட பலன்களை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது, சில தீமைகளும் இருக்குது. சார் இதுல எனக்கு வந்து தீமைகள் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கக்கூடாது சார், நன்மைகள் மட்டும் கிடைக்கப்படணும்னா கண்டிப்பா அதுக்குள்ள சுயஜாதகம் ஒத்துழைக்கணுங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், சாரி, விருச்சிக ராசி அன்பர்கள்ல மே மாசம் 1999, டிசம்பர் மாசம் 1992 இந்த காலகட்டத்தில் பிறந்த விருச்சிக ராசி அன்பர்களாக இருந்தால் கவலையே படாதீங்க. இந்த பதிவுல சொல்லப்பட்ட அல்லது இந்த பதிவுல இல்லாம வேற எந்த பதிவுல நீங்க எந்த நல்ல பலன்கள் கேட்டிருந்தாலுமே அத்தனையும் உங்களுக்கு பல மடங்கு, 2 மடங்கு, 3 மடங்கு, 4 மடங்கு அதிகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். இதே 1994 டிசம்பர், 1994 மார்ச் இந்த காலகட்டத்தில் பிறந்த விருச்சிகம் ராசினா கடந்த காலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இன்னமும் தொடரும், இன்னும் அதிகமாகவும் வாய்ப்பு உண்டு. சோ வந்து பாத்தீங்கன்னா இப்பவும் உங்களுக்கு வரக்கூடிய அந்த திருமண வாழ்க்கையாகட்டும், காதல் வாழ்க்கையாகட்டும், பொருளாதாரமாகட்டும், எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் பிரச்சனைகள் அதிகமாக போகிறதுன்னு அர்த்தம். சோ இப்ப வந்து ராசிப்படி பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் விலகக்கூடிய புதிய நல்ல வாய்ப்புகள் தரக்கூடிய காலகட்டம் இருந்தாலுமே ஜாதகம் அதை வந்து பாத்தீங்கன்னா கிரகிச்சுக்கணும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அந்த ஜாதகம் அதை வந்து அக்செப்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கணும். ஆனா இந்த அமைப்புல இப்ப லைக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த இயர் ஆஃப் இயர் அண்ட் மந்த் சொன்னேன் இல்லைங்களா, இந்த அமைப்பின்படி உங்களுக்கு நன்மை வரக்கூடிய அமைப்புல இருந்துச்சுன்னா நன்மைகள் அதிகமாக உண்டு. தீமை தரக்கூடிய அமைப்புல இருந்துச்சுன்னா நன்மைகள் எதுவும் கிடைக்காது, தீமைகள் அதிகமாக கிடைக்கும். இதுவே உங்களுடைய லக்னம் என்ன, என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன பாலினம், என்ன வயது அப்படிங்கிறத பொறுத்து நன்மையா இருந்துச்சுன்னா எவ்வளவு நன்மை, எந்த அளவுக்கு நன்மை, எவ்வளவு பெர்சன்டேஜ் நன்மைங்கிறத தீர்மானிக்கலாம். தீமையா இருந்தாலும் அப்படித்தான். சோ நன்மையோ தீமையோ, ராகு கேது பெயர்ச்சி பலன்களாகட்டும், குரு பெயர்ச்சி ஆகட்டும், எதுவா வேணா ஆகட்டும், ராசி பலன் மட்டுமே தீர்மானிக்காது. இந்த ராசி பலனோட சேர்த்து ஜாதக பலனும் சேர்த்துதான் நெட்டு ரிசல்ட்டுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.